C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா சோழாவரத்துல ஆங்காட்டுல ஒரு அழகான இடங்க. ரொம்ப பட்ஜெட்ல பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருந்தா போதும். சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தொள்ளாயிரம் சதுரடி லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் குறுகிய காலத்துல கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேகமா வளர்ந்து வர்ற ஏரியா தான் இது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழாவரம் பஜார்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அடைஞ்சிடலாம். ஒரு சிட்டிக்கு பக்கத்துல கொஞ்சம் வீடுகள் வாங்கிட்டு கட்டிட்டு வரணும், அதே சமயம் லேண்டு வாங்கணும்னு அப்படி ஆசைப்படுறவங்களுக்கு, வட்டி இல்லாம கடன் இல்லாம நம்ம லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா ஒரு நல்ல வரப்பிரசாதமா இருக்கும். நம்ம விநாயகபுரம், கொளத்தூர், பெரம்பூர் இந்த சரௌண்டிங் இருக்க மக்கள் தான் இந்த ஏரியால வீடு நிலங்கள்லாம் வாங்கி கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா சொல்ல போனா உங்களுக்கு மெயின் ரோடு ஒரு சோழாவரம் ஜிஎன்டி ரோடு ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் ஒரு மூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கரெக்டாக மாதாவரம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ வரதுக்கான அறிவிப்புகளாக சொல்லியிருக்கேன். நானே வீடியோல நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். சோழாவரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஒரு பத்து லட்ச ரூபா பதினோரு லட்ச ரூபா வச்சிருக்கவங்களுக்கு ஒரு லேண்ட் வாங்கலாம். ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கவங்களுக்கு ஒரு தனி வீடு double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட இங்கே கட்டலாம். அதே சமயம் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனும் நாங்களும் பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல இருந்தாலும் எங்களால் ப்ராப்பர்ட்டி வாங்கி தர முடியும். சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தாங்க. த்ரீ பேஸ் லைன் வந்துருச்சு. இப்போதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரோடுகள்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, சிமெண்ட் ரோடுகள். இங்கே வந்து மசூதிகள் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீட்டு மனை கொண்ட ஒரு குடியிருப்பு பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக ஸ்கூல் வேனுகள்லாம் உள்ளேயே லேஅவுட்டுக்குள்ளேயே வருது. அதனால உங்களுக்கு வந்து ஸ்கூலில் நம்ம பசங்களை சேர்த்தணும் அப்படிங்கிறதுல ஒரு ப்ராப்ளம்லாம் இல்லை. வீடுகள் கட்டிட்டு வந்துட்டு நம்ம மனைவி மக்களோட நிம்மதியாக சுபிட்சமாக வாழ்றதுக்கான இந்த ஏரியா நல்லா இருக்கும். நம்மளுடைய தேவைக்கான விஷயங்களை மட்டும் நம்ம சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். மற்ற விஷயம் வந்து எதுவுமே வந்து ரொம்ப லாங்கெல்லாம் இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு இருபது நிமிஷத்துல நம்ம மாதாவரம், இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷத்துல மாதாவரம் ஹார்ட் ஆஃப் சிட்டியை டச் பண்ணிடலாம். ரெட்ஹில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர்ல இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர்ல நம்ம ரெட்ஹில்ஸை டச் பண்ணிடலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு தொள்ளாயிரம் சதுரடி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு தனி வீடு கட்டுற மாதிரி ஐடியா இருந்தால் இந்த ஏரியாவில் கண்டிப்பாக இடம் பார்க்கலாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க.